கூடுதலாக 10 ஏக்கர் 15 ஏக்கர் வயலில் ஒரு 1 ஹவரில் அடிக்கலாம்.
ஓ, 1 ஹவர்ல அடிக்கலாம்.
ஓ, முதல்ல 45,000 விற்றது. இப்போ நாங்கள் இது செட்டாக வந்து 40,000த்துக்கு கொடுக்குறோம்.
பேஸ் ரம் பார்த்தீங்கன்னா 7500 ரூபாய் கொடுக்குறோம்.
இதெல்லாம் இம்போர்ட் குவாலிட்டி சைனாடு. மியூசிக்கல் ஐட்டங்கள், அக்ரிகல்ச்சர் ஐட்டங்கள் எல்லாம் இருக்காங்க.
ம்
ஸ்டார்டிங் ப்ரைஸ் இது வந்து 45,000த்துலேருந்து துவங்குது. இது கொத்து வேலைப்பாடு உள்ளது, ஒர்க்கிங் உள்ளது, எல்லாம் தஞ்சாவூர்லேருந்து வர இதுங்க. மரப்பட்டி சுருதிப்பட்டின்னு சொல்கிறது.
மேரப்பட்டு
இந்தியாவிலேருந்து வந்து என்ன சாமான் வேணும்னு சொன்னாலும் அவங்களுக்கு ஒரு 5 நாள்ல எடுத்து கொடுக்கணும். இருக்குது வந்து 20,000த்துக்கு கொடுக்குறோம்.
இது வேணுமென்றாலும் எடுத்துக்கொள்ளலாம்.
எவ்வளோ ஹோல்சேலாக வேணும்னு சொன்னாலும் கொடுக்கலாம்.
அவ்வளோ
அப்போ எங்களுக்கு நேர இந்தியா சைனாலேருந்து டிரெக்டாக இறக்குறபடியாக எங்களுக்கு குறைச்சி கொடுக்கலாம்.
கூட குறைச்சி.
ஃப்ளவர் ஸ்ப்ரேன்னு சொல்லி இப்போ மொங்குஸ், இந்தியன் மொங்குஸ்
பிரீத்தி இந்த கிரைண்டர் இருக்கு பாருங்க, 2 வருஷம் வாரண்டி இருக்கு. அது
3-4 பிராண்ட்ல இருக்குது. இதெல்லாம் இந்த கீ வந்து டிஃப்ரெண்ட். இதெல்லாம் நம்பர் 1 குவாலிட்டி. 16 17 கொடுத்த இப்போ வந்து 15,000த்துக்கு கொடுக்குறோம்.
அதே நேரம் டெலிவரியும் அவங்க செய்து கொடுப்பாங்களாம். அதுக்கு ஒரு
பெரிய தவில் இருக்குது, சின்ன தவில் இருக்குது. இது வந்து 52 விற்றுனாங்க, இப்போ 48 கொடுக்குறோம்.
சின்ன 40. Welcome to 2K Ceylons. இன்றைக்கு நாங்கள் அங்கே நிற்கிறோம்டா மியூசிக்கல் சம்பந்தமான ஒரு பொருட்கள் விற்கிற ஒரு கடைக்கு தான் வந்திருக்கோம். இந்த கடையின் பேரை பார்த்தீங்கன்னா அன்னம்ஸ் மியூசிக்கல் அண்ட் மெல்ட்ரி ஷாப். இது எங்கே இருக்குண்டா யாழ்ப்பாணத்தில் KKS ரோட்டில் மிட்டாஸ் கடை சந்திலாம் இந்த கடை இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா மியூசிக்கல் சம்பந்தமான பொருட்கள் எல்லாமே இருக்குது. அதெல்லாம் என்னென்ன பொருட்கள் இருக்குது, என்னென்ன ப்ரைஸில் இருக்குன்னு தான் இந்த வீடியோவோட பார்க்க போகிறீங்க. 2K Ceylon சேனலுக்கு முதல் தரம் பாருங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
அண்ணா பேர்?
கோடீஸ்வரன்.
ஓகே. எவ்வளோ காலமாக இந்த தொழில் செய்து?
நாங்கள் 97ஆம் ஆண்டுலேருந்து செய்துட்டு வரோம்.
97.
ஆமாம், செய்துட்டு வரோம்.
ஓகே ஓகே. 97லேருந்து செய்து கொண்டு வாரீங்க. இதே இடத்தான் இருந்தா இல்லை?
இல்லை, முன்னுக்கு வந்து கஸ்தூரியார் ரோட்டில் இயங்கி வந்தது.
ம்
பிறகு வந்து நாங்கள் இடையில கொஞ்சம் காலம் ஓடிட்டு இப்போ 2024 KKS road முட்டாஸ் கடை சந்தையில் ஓப்பன் பண்ணோம்.
ஓப்பன் பண்ணி. இப்போ உங்கள்கிட்ட மியூசிக்கல் சம்பந்தமான பொருட்கள் மட்டுமா இருக்கு இல்லை?
இல்லை இல்லை, எங்கிட்ட வந்து மியூசிக்கல் ஐட்டங்கள், அக்ரிகல்ச்சர் ஐட்டங்கள் எல்லாம் இருக்காங்க.
ம் எல்லாமே இருக்கு. ஓகே. இப்போ ஓண்டா ஓண்டா என்னென்னு பார்ப்போமா?
ஆமாம்.
ஓகே. இங்கே இதில் வேறுங்க அந்த பேண்ட் இருக்கு. என்ன ஸ்கூல் என்ன மாதிரி என்ன ஆகுது?
இது வந்து இந்த சின்ன பிள்ளைகள் ஆரம்ப ஸ்கூலுகளுக்கு வந்து ஸ்கூல் பிள்ளைகள் முன்பள்ளி பாவிக்கிறது
முன்பள்ளி என்ன? முன்பள்ளி ஸ்கூல் பிள்ளைகளுக்கு பாவிக்கிற அந்த பேண்ட் இருக்கு பாருங்க.
பாவிக்கிறது.
பேண்டும் அதன் ஸ்டிக்கும் இருக்கு. என்ன
ம்
என்ன மாதிரி என்ன இது ப்ரைஸ்?
ப்ரைஸ் வந்து இதுகள் வந்து நாங்கள் வந்து சைட் ட்ரம் வந்து கொடுக்குறோம் வந்து 3500 ரூபா.
3500,
பேஸ் ட்ரம் வந்து கொடுக்குறோம் வந்து 7500 ரூபா.
7500. இந்த பாருங்க பேஸ் ரம் பார்த்தீங்கன்னா 7500 ரூபாய் கொடுக்குறாங்க.
7500 ரூபா. இதெல்லாம் இம்போர்ட் குவாலிட்டி சைனாடு.
Import quality.
ம் ம்
சைனா. இப்போ எங்கேருந்து உங்களுக்கு பொருட்கள் வருது? இந்த மாதிரி
எங்களுக்கு சைனாலேருந்து இந்தியாவிலேருந்து தான் வருது எல்லாம்.
சைனாலேருந்து இந்தியாவிலேருந்து வருது. ஓகே ஓகே.
ம் ம்
பாருங்க, அதே மாதிரி பேஸ் ரம் மேலே இருக்கு. என்ன இதில் எத்தனை சைஸ் வரும் இப்படி பேஸ் ரம்?
ஆமாம். இதில் வந்து சைஸ் வந்து 8 இஞ்சியில் இருந்து ஸ்டார்டிங் இருக்குது. 8 இஞ்சி, 10 இஞ்சி, 12, 14 அப்படி வரும்.
14 அப்படி வரும்.
ஓ, பெரிய ஆட்களுக்குரியது இருக்குது. 20 இன்ச்சு, 22 இன்ச்சு இருக்குது, எடுக்கலாம்.
அதெல்லாம் எடுக்கலாம். ஓகே ஓகே, பாருங்க அப்படி எல்லாமே இருக்கு. மற்ற இந்தியாவில் கிட்டார் ஐட்டம்ஸ் என்ன?
ஓ, இது கிட்டார் ஐட்டம்.
இது என்ன மாதிரி?
இது வந்து இந்த கிட்டாரில் வந்து சின்ன பிள்ளைகள் பாவிக்கிற மீடியம் சைஸ்.
இது மீடியம் சைஸ். எத்தனை சைஸில் இருக்கு நார்மலாக?
எங்கிட்ட வந்து 3 சைஸில் இருக்குது. Small, medium, large.
Small, medium, large. Okay, அதுலேயும் சைஸ் இருக்கு.
Large medium. ம்.
இது சின்ன பிள்ளைகளுக்கான கிட்டார். இதெல்லாம் என்ன மாதிரி ப்ரைஸுகள்?
இதில் வந்து ப்ரைஸ் வந்து சாதாரணமாக நாங்கள் இப்போ விற்கிறோம் 9500 ரூபா.
9500.
ஓ,
சின்ன பிள்ளைகளுக்கான கிட்டார் பார்த்தீங்கன்னா 9500 ரூபா கொடுக்குறாங்க. மற்ற இது என்னன்னா மேட் இன்
இது வந்து இந்த சின்ன பிள்ளைகள் பாவிக்கிறது. இந்த மெலோடிக்காயில இப்போ புதுசாக அறிமுகப்படுத்தி விட்டுருக்கோம்.
ஓப்பன் பண்ணி காட்டலாமா?
ஆ, பார்க்கலாம்.
மேட் இன் சைனா என்ன எல்லாமே சைனா பொருட்கள்.
மேட் இன் சென்னை. ம், இந்த மெலோடிக்கா.
அது ஓகே ஓகே. சின்ன பிள்ளைகளுக்கு இந்த வேறுங்க.
ம் ம்.
இது என்ன மாதிரி ப்ரைஸ் ரேஞ்ச் வரும்?
இது வந்து ப்ரைஸ் குறைவு. இது வந்து 2500 ரூபா.
2500.
ம் ம் ம்.
அப்போ இப்போ ஸ்கூல் தேவை இப்போ 2-3 தொகையாக வேணும்னா எடுக்கலாம் தானே?
ஓ, நிறைய எடுக்கலாம். உங்க டசனாயும் எடுக்கலாம், கோல்ஸ்லையும் எடுக்கலாம்.
ஆ ஓகே, தட்சிணாவும் எடுக்கலாம், ஹோல்சேலாகவும் பெற்றுக்கொள்ளலாமா? இதை தாண்டி வேறு என்னென்ன? இது என்னென்ன?
ம். இது வந்து முந்தின பழைய அந்த எலக்ட்ரானிக் சுருதிக்கு முன்னால் வந்தது மேனுவல்
ம்
இந்த ஸ்கூல் வழியில யூஸ் பண்ண
சுருதி. ஆ, ஸ்கூல் பக்கம் பாவிக்கிறது.
ம் ஆ
இது வந்து மரப்பட்டி சுருதிப்பட்டின்னு சொல்கிறது.
மரப்பட்டி சுருதிப்பட்டி. மற்ற இந்த இதுவும் இருக்கு என்ன?
ஆ, இது வந்து ரபான். இதெல்லாம் சைனா இம்போர்ட்டட்.
சைனா இம்போர்ட்டட். என்ன மாதிரி ப்ரைஸில் இருக்குது?
ம். இதுகள் வந்து 3 சைஸ் வரும். இதில் வந்து பெரிய சைஸ் இருக்குது.
ம்
இதில் வந்து பெரிய சைஸ் இருக்கு.
இங்கே இருக்குது பாருங்க, 3 சைஸ்லேயே இருக்கு என்ன?
ஆ. ம்
இந்த பாருங்க, 3 சைஸ்லேயே.
கிளிக்கி காட்டுங்க தூக்கி.
ம்
எங்க கையில் வச்சு நான் செய்தட்டும். அவ்வளோதான்
ம்.
அவ்வளோதான்.
முழுத்தின் எடுத்தால் தான் சவுண்ட் வரும்.
பொழுத்தின்னு எடுப்போம்.
நீங்க சின்ன வயசுல உங்களை தந்திருக்கீங்க
ஓ, தந்திருப்பினா நான் வாங்கல, இங்கே மறந்து போச்சு.
ம் ம்
இப்போ நேற்று நடந்தது என்ன இருக்காது. சூப்பர் சூப்பர்.
ம்.
அந்த கூத்து அதோடக்கெல்லாம் செய்யறது.
ஆ, இது எல்லாத்துக்கும் இந்த பஜனை, ராமா, அது இது எல்லாத்தையும் பாய்ப்பாங்க.
ம் ஓகே ஓகே.
ம்.
இது என்ன மாதிரி ப்ரைஸ்லேருந்து இருக்குது இப்போ சைஸ்?
இது வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து இது வந்து 900 ரூபா. இது வந்து 2000 ரூபா.
ம் 2000 ரூபா,
மற்ற பெருசு இருக்குது வந்து 3500, 3000 ரூபா. இது 3000 ரூபா, 3000 ரூபா கொடுக்கும்.
3500 ரூபா. பேர 3000 ரூபா.
ம்.
ஓகே, இது 3000 ரூபா கொடுக்குறாங்க பாருங்க இந்த பெருசு. இது
இது இது வந்து 2000 ரூபா.
2000 ரூபா.
ம்.
ஓகே, இது 2000 ரூபா, இது 3000 ரூபா கொடுக்கும்.
இது 900 ரூபா.
900 ரூபா. ஓகே ஓகே, 900 ரூபா கொடுக்குறாங்க இந்த சின்ன.
ம்.
கூடுதலாக இந்த பெருசு தான் வாங்கினோம் என்ன?
ஆ, இதுதான் கூட போகிறது.
அதான் கூடுதலாக வாங்கினோமா பாருங்க.
ம்.
வேறு என்னென்ன இருக்கு?
வேறு வந்து இந்த இது இருக்குது எங்கள்கிட்ட. இது வந்து குவாலிட்டி வித்தியாசம், நல்ல குவாலிட்டி இந்த ஐட்டம்.
இது அதே இதில் குவாலிட்டியா?
அதே இதில் குவாலிட்டி கூடியது. இது வந்து 4000 ரூபா.
4000 ரூபா.
ஒரே சைஸுக்கு தான் வரும்.
பாருங்க, 4000 ரூபா கொடுக்குறாங்க.
ம்
இது கொஞ்சம் குவாலிட்டி உண்மையிலேயே பார்க்க அந்த வெயிட்டில் தெரியுது என்ன?
ம். நல்ல குவாலிட்டியும் வரும்.
வெயிட்டில் தெரியுது, குவாலிட்டி வைஸ் வெயிட்டில் தெரியுது.
ம் ம்
4000 ரூபாய் கொடுக்குறாங்க. வேணுமானாக்கள் இப்போவே கடையை விசிட் பண்ணி வாங்கலாம்.
இல்லை, நிறைய இப்போ டசன் கணக்காக எடுக்கிறேன்னு சொன்னால் 3500 ரூபா அப்படி போட்டு கொடுப்போம்.
3500. ஓகே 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 ஓகே.
ம் ம்
அடுத்த மீட்டு இதெல்லாம் இருக்குண்ணே. இதெல்லாம் என்ன மாதிரி கீபோர்ட்?
கீபோர்டு எல்லாம் இருக்குது. யமஹா கீபோர்டு எல்லாம் இருக்குது.
வேறு என்ன கிரைண்டரும் இருக்கோ? பிரீத்தி.
பிரீத்தியோ அது எங்களுக்கு கம்பெனியால் கொடுக்குறாங்க. பிரீத்தி இருக்குது, பிரீத்தி ஐட்டம்.
கம்பெனியாலேயே தராங்களா?
ஆமாம் ஆமாம், டிஸ்கவுண்ட்.
பிரீத்தி இந்த கிரைண்டர் இருக்கு பாருங்க. 2 வருஷம் வாரண்டி இருக்கு. அது மோட்டருக்கு 5 வருஷம் வாரண்டி இருக்கு என்ன?
ம்.
ஓகே ஓகே. கிரைண்டர் எல்லாமே இருக்கு. மற்ற கீபோர்டில் என்ன மாதிரி எவ்வளோ குறைஞ்சது?
கீபோர்ட் வந்து குறைஞ்சது வந்து இது இருக்குது PSR 52, இதுதான் ஸ்டார்டிங் ப்ரைஸ்.
எவ்வளோ?
இது வந்து 45,000லேருந்து துவங்குது.
45,000.
அதான் குறைஞ்ச ப்ரைஸ்.
வாரண்டி எல்லாம் இருக்கா?
வாரண்டி இருக்குது, 1 இயர் வாரண்டி இருக்குது.
1 இயர் வாரண்டி இருக்கு. ஓகே ஓகே.
ம்.
இது என்ன மாதிரி இது ப்ரைஸ்?
இது வந்து i500ன்னு சொல்லி இது வந்து 85,000 ரூபா விற்கிறோம், 1 இயர் வாரண்டி.
ஜமஹாண்ட.
யமகாடு எல்லாம் யமகாடு தான்.
ஜமஹாண்டா எல்லாமே ஜமஹாண்டா. ஓகே ஓகே. ஜமஹாண்ட கீபோர்டு எல்லாம் இருக்குது.
ஆ
கூடினது எவ்வளோ அது ப்ரைஸில்?
கூடினது இருக்குது i500 இருக்குது, 473 இருக்குது. அது வந்து 1,20,000 ரூபா.
1,20,000.
473. i500 வந்து 1,30,000 ரூபா.
ஓகே ஓகே. அதை தாண்டி இந்தியாவில் இதுகள் இருக்குன்னு.
இது ஒக்டோபேட்.
இது என்ன?
இது வந்து
அக்டோபர் என்ன?
அந்த இது அந்த கொஸ்டிகள்
ராக் கோஸ்டியல் ராக் ஸ்டார்.
கோஸ்டி அதை தாண்டி.
இது வந்து நாங்கள் வந்து நேராக கொண்டு வர்றது 1,20,000 ரூபா விற்கிறோம். இது யமகா இம்போர்ட் குவாலிட்டி. இது வந்து இதுதான் ஃபேமஸான ஐட்டம். இது வந்து நாங்கள் 2,20,000க்கு கொடுக்குறோம்.
2,20,000.
ம்.
வாரண்டி இருக்கா இதுகளுக்கு?
எல்லாத்துக்கும் வாரண்டி இருக்கு.
எல்லாத்துக்குமே வாரண்டிகள் இருக்கான் பாருங்க.
ம் ம்.
மற்றது இங்காலையும் இதுவும் அதே தானே குவாலிட்டி வைஸ் இப்போ காட்டினதா?
ஆ ஆ
Okay okay.
அது இங்கே கீழே எல்லாமே கிடக்கு.
மற்ற கீழே பாருங்க, அது சின்ன வயலிங் என்ன?
இது வயலின் வயலின் ஐட்டங்க. ஓ இல்லை, மீடியம் எல்லாரும் பாவிக்கக்கூடிய வயலின்.
இது
இதுதான் நார்மலாக அந்த என்ன சொல்றேன் ஏஎல் யூனிவர்சிட்டி படி.
யூனிவர்சிட்டி கேம்பஸ் பிள்ளைகள் பாவிக்கிற சைஸ் இதுதான் ஒரே.
கணக்கான சைஸ் என்ன நல்லா பார்க்கவே தெரியுது பாருங்க உங்களுக்கு.
ம் ம். இது மூணு நாலு பிராண்ட்ல இருக்குது. இதெல்லாம் இந்த கீ வந்து டிஃப்ரெண்ட். இதெல்லாம் நம்பர் ஒன் குவாலிட்டி. இதெல்லாம் இது மரத்தில் வருது, வூட்டில் வருது, அதெல்லாம் பிளாஸ்டிக்கில் வருது.
நம்பர் ஒன் குவாலிட்டி
இது பிளாஸ்டிக்.
பிளாஸ்டிக்கில் கொடுத்துருக்காங்க என்ன? ஓகேக்கா. அது எல்லாம் பிளாஸ்டிக்கில் கொடுத்துருக்காங்களா? இது பார்த்தீங்கன்னா மரத்தில் கொடுத்துருக்காங்க.
ம்.
இது என்ன விலை என்ன?
இது வந்து 20,000 ரூபா போட்டு கொடுக்குறோம்.
இதுதான்
20,000,
ஓ இது வந்து 18,000 ரூபா.
18,000, அது
அது வந்து 17,000 ரூபா.
17,000. அப்படியே கூடி
14,000 ரூபாய்க்கே இருக்கு.
ஓ 17க்கு 14,000க்கும் இருக்கு.
17,000 ரூபா ஸ்டார்டிங். 14,000த்துக்கு உங்கள்கிட்ட இருக்கா? அப்போ உங்கள்கிட்ட இருக்கா?
எங்கிட்ட இருக்கு.
ஓகே. 14,000த்துலேருந்து இவங்ககிட்ட கிட்டார் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு.
கிட்டார் இல்லை, வயலி
கிட்டார் இல்லை, வயலின்.
சாரி, வயலிங் வயலிங் மாறி மாறி வயலிங்
வயலின். ம்.
இதுக்குத்தான் சொன்னா மகனே படிக்கலாம்.
அது நோட்டட் வயலிங் பாருங்க.
அது
அங்கால இதையும் என்ன சொல்லிவிடுங்க.
இது உடுக்கான்னா இது
இது வந்து மோங்கூஸ், இந்தியன் மோங்கூஸ்.
இந்தியன்டா?
இந்தியன் டிரெக்டாக இந்தியாவிலேருந்து எடுக்கிறது.
இதெல்லாம் நீங்கள் டைரக்டாக இருக்கிறதா? டைரக்டாக இந்தியாவிலேருந்து எடுக்கிறதா?
ம்.
இது என்ன மாதிரியான ப்ரைஸ் ரேஞ்ச்?
இது வந்து 21,000 ரூபா.
21,000.
ம்.
ஓகே ஓகே.
என்ன தோல் என்ன
இது வந்து அந்த இந்தியாவில் இந்த எருமைத்தோல்.
எருமை
எருமத்தோல்.
ஓ ம்.
ஓகே ஓகே. எருமத்தோல்
அந்த தோல்லையும் டிஃப்ரெண்ட் இருக்கு.
தோல்.
டிஃப்ரெண்ட் இருக்கா? இது வந்து குவாலிட்டியாக தான் செய்வான் இந்தியன்.
ஆமா.
ம்.
குவாலிட்டி. மற்ற இதுகளெல்லாம்
இது தபேலா ஐட்டம் செட்டாக வரும் இது.
இது கலாட்டனமாக்குமா
தவையில் உங்களாம் செட்டா?
இது கலட்டி வச்சிருக்கு, அது கலட்டி இல்லை.
இதுகளை அண்ணா ஒரு கலைஞர் தான் போல.
அந்த கருத்த கலர்ல அடிக்க லைட்டா டியூன் மாறும்.
ஓ, டியூன் மாறும்.
டிஎன் மாறும். ஆ ஓகே.
அதோட ஜில்லும் வரும். இது செட்டாக தான் வரும். செட்டாக அப்படியே நாங்கள் இப்போ கொடுக்குறோம் வந்து முதல்ல 45,000 விற்றது.
ம்.
இப்போ நாங்கள் இது செட்டாக வந்து 40,000த்துக்கு கொடுக்குறோம்.
ஆ முதல்
5000 டிஸ்கவுண்ட்.
5,000 டிஸ்கவுண்ட்.
நான்
இல்லை, நேராக கல்கத்தாலேருந்து எடுக்கிறோம். இந்தியாவில் கல்கத்தாலாம் இது மேக் பண்ணுறாங்க. அங்கே அங்கேருந்து எடுக்கிறோம்.
கல்கத்தால. ஆ ஓகே, நேராக கல்கத்தாலேருந்து எடுக்கிறாங்களாம். 5000 ரூபா டிஸ்கவுண்ட்டில் இப்போ 40,000 ரூபாய் கொடுத்து இருக்காங்க.
40,000த்துக்கு கொடுக்குறோம்.
ஆ ஓகே.
இதோட பேக்கு கவர் எல்லாம் செட்டாக வரும்.
ம். எல்லாம் செட்டாக வந்துடும்.
ம் ம்.
இதுகளுக்கு வாரண்டி இருக்கா நார்மலாக? இல்லை.
இதுகளுக்கு எலக்ட்ரானிக் இல்லை தானே, ஆனால் நான் கொடுக்க எல்லாம் செக் பண்ணி க்ளீனாக கொடுப்போம்.
ஆ செக் பண்ணி நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஆ க்ளீனாக கொடுப்பீங்க.
ம்.
ஓகே, எல்லாமே செக் பண்ணி க்ளீனாக கொடுப்பாங்களாம். அதே நேரம் இங்கால வேறு என்னென்ன இருக்கு?
இதில் வந்து அந்த சுருதிப்பட்டி கேட்டீங்க இல்லை, அதில் வந்து எலக்ட்ரானிக்லேயும் இருக்குது சுருதிப்பட்டி.
எலக்ட்ரானிக்கில்.
இப்போ நீங்கள் கரண்டில் பாவிக்கிறது, இதை இப்போ லேட்டஸ்ட்டாக பாவிக்கிறாங்க.
ஆ
இப்போ ஒரு கொஞ்ச நாளைக்கு முதல்ல இது போட்டிருந்தீங்கன்னா என்ன கொஞ்சம் கூட மூவிங் ஆயிருக்கு.
ஓ நவராத்திரி போய்
நவராத்திரி தானே.
போனது போடாமலே போனது, போடாமலே போனது.
நவராத்திரி போனதா?
ம்.
ஆ ஓகே, நவராத்திரி
இது வந்து ரேடல் கம்பெனின்னு சொல்கிறது. இது வந்து இந்தியாவிலேருந்து வருது, நல்ல பிராண்டட்.
நல்லா
நாங்கள் இது 1 இயர் வாரண்டி கொடுக்குறோம். இது வந்து 21,000 ரூபா விற்கிறோம்.
ஆ 20.
21,000.
ம் ம் ம்.
ஆ ஓகே ஓகே, 21,000 ரூபாய் கொடுக்குறாங்க பாருங்க.
அதே மாதிரி இது வந்து ராகினின்னு வருது, இன்னும் சூப்பர் குவாலிட்டி. இது வந்து கொஞ்சம் டபுள் பாக்ஸாக வருது, பேஸுகள் அதுகள் சவுண்டுகள் கூட.
ம் கொஞ்சம் கூட
இதுக்கும் 1 இயர் வாரண்டி. இது வந்து 34,000த்துக்கு கொடுக்குறோம்.
34,000. ஆ ஓகே ஓகே, 30.
முதல்ல எல்லாம் இது 38 விற்றது, இப்போ நாங்கள் நேரி எடுக்கிறபடியாக 34.
ஆ நீங்கள் டிரெக்டாக இருக்கிறதால 34,000 கொடுப்பீங்க.
ம்
ஆ ஓகே, இவங்க எல்லாமே டிரெக்டாக அங்கேருந்து எடுக்கிறதால இவங்க கொஞ்சம் லோ ப்ரைஸில் கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கு என்ன?
ம் ம். கொடுக்கலாமோ?
பட் இந்த இதுவும் இருக்குண்ணா.
ஆ அரே இதில் ஒரு 8 கலர்ஸ் இருக்கு என்ன?
ஓ, இது இருக்கு, 8 கலர்ஸ் இருக்கு, 8 நம்பரு.
எவ்வளோ வேணுமென்றாலும் எடுத்துக்கொள்ளலாம்.
எவ்வளோ ஹோல்சேலாக வேணும்னு சொன்னாலும் கொடுக்கலாம்.
எவ்வளோ
டசனாக கொடுக்கணுமோ பாக்ஸாக கொடுப்போம்.
அப்போ அதான் கடைக்காரங்க எடுத்தாலும் ஓகே.
கடைங்களுக்கு நாங்கள் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுப்போம்.
டிஸ்கவுண்ட்?
ஆ ஓகே.
ஓ ஓ, இது 2000 ரூபா விற்கிறது, நாங்கள் அவங்களுக்கு 1600 ரூபா போட்டு கொடுப்போம்.
ஆ ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுப்பீங்க. ஆ
ஏன்னா
ஆ இப்போ ஒரு அண்ணன் இப்போ ஒரு ஃபாரின் கஸ்டமர் வராங்க, இப்போ அவங்களை கொண்டு போகிற சிரமம், இப்போ டெலிவரி அதில் எல்லாம் இருக்கா?
டெலிவரி அதெல்லாம் வந்து அவங்க டெலிவரி சார்ஜஸ் அவங்க கொடுக்கணும்.
ஆ
நாங்கள் எங்கேயாவது எந்த கம்பெனிஸுக்கும் அனுப்பி கொடுக்கலாம்.
உலகம் முழுவதும்.
ஓ, அதெல்லாம்
ஆ இலங்கை மட்டும் இல்லை, உலகம் முழுவதும் அவங்க டெலிவரி செய்வாங்க.
ம்.
அதுவும் எந்த பொருள் உண்டாலும்
எந்த பொருள்னாலும் எங்களோட musical item ஃபுல்லாக அனுப்பி கொடுக்கலாம்.
musical item. ஆ மியூசிக்கல் ஐட்டம் எந்த கண்ட்ரின்றாலும் அவங்க டெலிவரி செய்து கொள்வாங்க.
ம்.
ஏன்னா நோமலா வெளிநாட்டுல இருக்கிறார்கள், அதாவது புலம்பெயர் தமிழாக்களுக்கு இவள் நோமலா விருப்பம் தானே.
நீங்கள்
எங்களோட கலையில் வளர்ந்த ஆக்கள் தானே யாழ்ப்பாணத்தாக்கள்.
ம்
அப்போ எங்களுக்கு வந்து அவங்க வந்து இன்ட்ரெஸ்ட்டாக எங்கள்கிட்டயே இப்போ வந்து நிறைய பேர் கேட்டு மிருதங்கம் அதெல்லாம் அனுப்புகிறோம் நாங்கள்.
இருப்பாங்க வெளிநாட்டில். ம் அனுப்பி கொண்டிருக்கீங்க. ஆ ஓகேங்க, இப்பயுமே டெலிவரி செய்து கொண்டிருக்காங்களாம், வேறு வேறு கண்ட்ரிகளுக்கு அனுப்பி கொண்டிருக்கிறாங்களாம்.
லண்டனுக்கு இருக்கிறாங்க. ம்.
அதே நேரம் நீங்களும் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு டீட்டெயில்ஸ்களை போட்டு இந்த மாதிரி தான் உங்களுக்கு வேணும்னு சொன்னீங்கன்னா நான் அதுக்கேற்ற மாதிரி டெலிவரி செய்து விடுவாராம். ஆ ஹார்மோனியம் என்னண்ணா?
இது ஹார்மோனியம். அந்த முந்தின பழைய ஆக்க பாய்ப்பாங்க தானே இந்த நாடகம்,
ஆ ஓ
அந்த
அந்த அந்த அரச நாடு எங்கள் காத்தவராயன் அதில் பாய்க்கிற ஹார்மோனியம்
ஆ ஆ
அந்த நார கொண்டு தெரியுது
இதில்.
ஆ ஓகே ஓகே. பாருங்க எல்லாம் தெரிஞ்சிருக்கு. என்ன மாதிரியான ப்ரைஸ்?
இது வந்து சிங்கிள். இது வந்து சிங்கிள் வந்து நாங்கள் 75,000த்துக்கு கொடுக்குறோம்.
75,000.
ஓ, அதே மாதிரி இது டபுள் இருக்குது பெருசு.
ஆ
இது வந்து நாங்கள் வந்து 90 கொடுக்குறோம்.
90 ரூபா கொடுக்குறீங்க. டபுள் சிங்கிள்
முந்தைய 1 லட்சம் விற்றா இப்போ 90,000.
1 லட்சம் கொடுத்ததா? முந்தி பார்த்தீங்கன்னா 1 லட்சத்துக்கு விற்றதா, இப்போ பார்த்தீங்கன்னா 90,000 ரூபா கொடுக்குறாங்க.
90.
எல்லாமே டிஸ்கவுண்ட்டில் கொடுக்குறாங்க.
ம்.
நார்மலாக இங்கே எல்லாமே விலை குறைவு தானே?
ஓ, எல்லாம் வரும்.
ஆ ஓகே, ப்ரைஸ் குறைவாக தான் கொடுக்குறாங்க.
ஓ
மற்றது இங்காலையும் பாபா என்ன
இங்கால கிட்டார் இருக்கு.
ஓ, கிட்டாரா?
கிட்டார் வந்துட்டேன். மெயின் ஐட்டத்துக்கு வந்துட்டேன்.
நமக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு
நமக்கு தெரிஞ்ச ஒரே விஷயத்துக்கு வந்துட்டேன், கிட்டார் ஐட்டம். லுக் வைஸை பாருங்க, உங்களுக்கு பார்க்கவே தெரியும், குவாலிட்டி வைஸ் பார்க்கவே தெரியும். என்னண்ணா?
இது வந்து இந்தியன் கிட்டார்.
ஆ ம் சைனாண்டா.
இதுவும் இந்தியன் கிட்டார். இது வந்து சைனா.
சைனா.
இது ரெண்டுமே இந்தியன், இது சைனாண்டா.
சைனா. இதெல்லாம் பாக்ஸ் கிட்டார்.
போட்டுக்கு வித்தியாசப்படும்.
ஆ
போட்டு அந்த கொஞ்சம் சவுண்டுகளில் வித்தியாசம் இருக்கு.
இப்போ சைனாவா இந்தியானா பெஸ்ட்டாக இருக்கும் கிட்டார்? இதில்
இப்போ எங்களுக்கு வந்து ரெண்டும் போகுது. கடையை பொறுத்தளவில் சைனா பாவிச்சோம், சைனாவை வந்து எடுப்பாங்க.
ரெண்டும் போகுது,
இந்தியன் பாவிச்சது இந்தியனை பாவிச்சோம்.
விரும்புவாங்க.
நல்லா இருக்குது, ரெண்டும் குவாலிட்டியாக இருக்குது.
ஆ
என்னென்ன ப்ரைஸ் என்ன?
இது வந்து இருக்குது வந்து 20,000த்துக்கு கொடுக்குறோம்.
இது 20,000.
ஓ, இது சலஞ்சர்ன்னு சொல்கிறது.
ஆ சேலஞ்சர்
மற்ற சுருதி ஆலயான் இருக்குது, 22,000த்துக்கு கொடுக்குறோம்.
22,000.
ஓ, மாதிரி சைனாட இது வந்து அதை விட டிஃப்ரெண்ட் கூட பெரிய சைஸ் தானே.
ஆ ஓகே. ம்
ஆமாம்,
இது வந்து குவாலிட்டியும் நல்ல கீ எல்லாம் குவாலிட்டி.
ஆ ம் 28.
இது வந்து 28 கொடுக்குறோம்.
28 கொடுப்பீங்க.
ஆ 28,000 ரூபாய் கொடுத்தோணும்.
சரி. இதில் வேண்டிய கலர்ஸ் இருக்கா? ஓ, அதில் எல்லா கலர்ஸ்.
கலர்ஸ் இருக்கா?
இப்போ இதில் வந்து 4 கலர்ஸ் வரும்.
4 கலர்ஸ் வருமா?
4 கலர்ஸ்.
நார்மலாக என்னென்ன கலர்ஸ் வரும் இப்போ?
இதில் வந்து பிளாக் இருக்குது, இந்த கலர் இருக்குது, டார்க் மெரூன் இருக்குது, மற்ற ஒயிட் கலர் இருக்குது.
பிளாக், ம் ம் ஒயிட் கலர் இருக்கா? ஓகே.
ஒயிட் கலர் இருக்கு.
White light grey colour.
Okay.
ஆனால் இது வேறு லெவல் என்ன? இந்த கலர், இந்த கலர்
ம் ம்
இந்த கலர் இப்போ நார்மலாக
சூப்பர் கலர்.
ம்
வாங்கிக்கிறவங்க இதுகெல்லாம் எடுப்பாங்க.
ஆ
நார்மலாக இந்த கடைகள் டெக்கரேஷனுக்கெல்லாம் இப்போ கிட்டார்கள் வைக்கிறாங்க.
ஆ ம் ம்
அவங்க அந்த கருத்த கலர் தான்
இப்படியான இதில் இந்த மற்ற இப்போ
ஆ
கொடுப்பாங்க.
ஷூட்டுகளை கூட பார்க்குறாங்க என்ன,
பாவிக்கிறாங்க.
சூப்பர்.
அதாவது பர்த்டே
இல்லை,
அப்படி இருக்கும்போது எவ்வளோ
ஷூட்டுகள்
எங்களுக்கு நல்லா போகுது. இது பாஸ் விலையும் குறைவு. நாங்கள் நேரே எடுக்கிறோம். முந்தி நாங்கள் இப்போ கொழும்பில் எடுத்து விற்கிறேன்னு சொன்னால் இதெல்லாம் 5000 ரூபா கூட. அப்போ எங்களுக்கு நேர இந்தியா சைனாலேருந்து டிரெக்டாக இறக்குறபடியாக எங்களுக்கு குறைச்சி கொடுக்கலாம்.
5,000 ரூபா கூட குறைச்சி கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது.
கொடுக்கும் இருக்குது.
ஆ ஓகே. அதே நேரம் டெலிவரியும் அவங்க செய்து கொடுப்பாங்கன்னா அதுக்கு ஒரு எக்ஸ்ட்ராவாக ஒரு பேமெண்ட் வரும்.
ஆ ஆ வேற இந்த இது இருக்குது, ரெக்கார்டர் இருக்குது.
மற்ற வேறு என்ன இந்தியாலையும் இருக்குது கிட்ட
இப்போ புதுசாக வந்திருக்கு சைனாலேருந்து. இது ஓவர் தான் பார்க்கலாம்.
திறந்து காட்டலாமா?
இதெல்லாம் நல்ல குவாலிட்டி.
அப்போ குவாலிட்டி இப்போ உங்கள்கிட்ட இருக்க பொருட்கள்லாம் குவாலிட்டியா?
குவாலிட்டி இருக்குது, நல்ல விலை குறைஞ்சதும் இருக்குது.
ம்
இதுகளெல்லாம் பெஸ்ட் குவாலிட்டி,
ஆ ஆ
நல்ல நல்ல சவுண்ட். அது மாதிரி இதில் 3 ஐட்டம் இருக்குது.
3 ஐட்டம் எடுங்க பாப்போம். 3.
இது விலை குறைவு, இது விலை கூட, அடுத்த விலை இதுதான் லோ ப்ரைஸ்.
ம் ம் ஆ இது என்ன மாதிரி எவ்வளோத்துலேருந்து?
லோ ப்ரைஸ் எவ்வளோ?
லோ ப்ரைஸ்ன்னு சொன்னால் இது வந்து 1200 ரூபாய் கொடுப்போம்.
ஆனா
1200 ரூபா.
ம் ம் இதெல்லாம் முதல்ல 2000 ரூபா விற்றது.
ஆ 1200 ரூபாய்க்கு இது கொடுக்குறாங்க பாருங்க. 2000 ரூபா விற்றதா?
ஆ
2000 ரூபா விற்றதா 1200 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க.
ம் ம் ம்
நல்ல ஒரு ப்ரைஸில் கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்கள் எங்கேயாவது ப்ரைஸ் வேறு இடங்களையும் ஒப்பிட்டு பாருங்க.
ம்
உங்களுக்கு ப்ரைஸ் ஓகேன்னா இங்கே வந்து வாங்குங்க.
ம் ம் இதெல்லாம் நல்ல குவாலிட்டி, நல்லா போகுது எங்களுக்கு.
நல்ல நல்ல ஓட்டம்.
இது என்ன புது
ஆ ஓகே எல்லாம் கொடுக்குறீங்க.
நல்ல மூவி
ஓகே ஓகே. மற்ற இந்தியாவில் என்ன வேறு என்னென்ன?
இது என்ன மாதிரி இங்கே தான் இருக்கு.
இது வந்து மர புல்லாங்குழல், மூங்கில்ல வாரது, மூங்கில்ல வார புல்லாங்குழல்.
மூங்கில் மூங்கில்ல வரும்
இதான் கொஞ்சம் மூவிங் கூட வாங்க வேணும்.
இது வந்து எங்களுடைய ஆட்கள் இப்போ இதுவும் பாவிக்கிறாங்க நல்ல. ம் ம்
பாவிக்கிறாங்க என்ன? ஓகே ஓகே.
பழகிட்டாங்களே.
பழகிட்டாங்க மூங்கில்.
மூங்கில்ல வரதா?
அதுவும் இந்தியன் தான், இதுவும் வந்து இம்போர்ட் தான், இங்கே செய்ய மாட்டாங்க.
இன்போர்ட். ஓகே. என்ன ப்ரைஸ் என்ன இது?
ம் இது வந்து 1300 ரூபா.
1300.
ம்
மூங்கில்ல செய்த இந்த புல்லாங்குழல் பார்த்தீங்கன்னா 1300 ரூபாய் கொடுத்துருவோம்.
ம்
அதே நேரம் இப்போ மியூசிக்கல் பொருட்கள் எல்லாம் பார்த்துட்டோங்க நார்மலாக.
மியூசிக்கல்ல இது பார்க்கல, உடுக்கு இருக்குது, அந்த உடுக்கு இருக்குது, உடுக்கு ஐட்டம் இருக்குது.
எது? உடுக்கா? உடுக்கு கடை பார்த்தீங்க மெயின் ஐட்டம்.
மற்ற மியூசிக்கல்ல இது இருக்குது, அந்த கீபோர்டு ஸ்டாண்ட் இருக்குது, நல்ல குவாலிட்டி. இங்கே ஸ்டாண்ட் வந்து இது வந்து கீபோர்டு, எல்லா கீபோர்டும் செய்யக்கூடிய ஸ்டாண்ட்.
கீபோர்ட் ஸ்டாண்ட் என்ன? ம்
இது வந்து நாங்கள் இப்போ கொடுக்குறோம் வந்து முதல்ல வந்து 10,000 ரூபா விற்றுனாங்க, இப்போ வந்து 9,000க்கு கொடுக்குறோம்.
10,000. முதல்ல 10,000 ரூபாய் கொடுத்ததுக்கு இப்போ 9,000 ரூபாய் கொடுத்துட்டுருக்காங்க இந்த கீபோர்ட் ஸ்டாண்ட்.
ஓ வேணும்.
அதே நேரம் வேறு என்னென்ன இருக்குண்ணா?
வேறு எங்கிட்ட வீணை இருக்குது, வீணை இருக்குது.
வீணை யாழ்ப்பாணம்னாலே வீணை தானே.
வீணையா? வீணை தானே என்ன?
வீணை தான். இதெல்லாம் இந்தியாவில் மேக் பண்ணுறது. இதில் வந்து 3 ஐட்டம் இருக்குது. அந்த வீணை இருக்குது, ஜாயின் வீணை இருக்குது, பிளேன் வீணை இருக்குது.
ம்
அப்போ இதில் வந்து ப்ரைஸும் 2.30க்கு இருக்குது, 2 லட்சத்துக்கு இருக்குது, மற்றது 2.60க்கும் ஒன்று இருக்குது, 2.60க்கும் இருக்குது.
2.30. 2.60க்கு முன்னு. ஒவ்வொரு ப்ரைஸ்லேயே இருக்குண்ணே.
ஓ எல்லாம் சரஸ்வதி போட்டது, எல்லாம் வந்து கொத்து வேலைப்பாடு உள்ளது, ஒர்க்கிங் உள்ளது, எல்லாம் தஞ்சாவூர்லேருந்து வர இது எங்களுக்கு.
தஞ்சாவூர்லேருந்து வர்றது.
ஓ இதுகளுக்குரிய ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் எங்கள்கிட்டயே இருக்குது.
ஓகே ஓகே.
ஓ இதில் ஸ்ட்ரிங்கா, இந்த பிரடியா, இந்த கைட்டா, இந்த குடமா எல்லாம் எங்கள்கிட்ட தேவைன்னா இதுக்குரிய பார்ட்ஸ் அவ்வளோ இருக்குது எங்கள்கிட்ட.
உங்கள்கிட்டயே இருக்கு. அப்போ தேவைன்னா இப்போ உங்கள்கிட்ட வந்து வாங்கலாம். வாங்கலாம். ஓகே. இதே மாதிரி உடுக்கையும் இருக்கணும் நம்மள
உடுக்கு இது வந்து இந்தியாவிலேருந்து வருது.
இந்தியாவில்.
இது வந்து சாதாரணமாக வந்து நாங்கள் முதல்ல விற்ற ப்ரைஸ் வந்து 16 17 கொடுத்த, இப்போ வந்து 15,000த்துக்கு கொடுக்குறோம். ஆனால் எல்லாம்
ஃபைனல்
அப்ப நம்ம
ஒரிஜினலாக இந்தியாவிலே மேக் பண்ணி நம்பர் 1 குவாலிட்டி.
நம்பர் ஒன் குவாலிட்டி 15,000 ரூபா கொடுக்குறீங்க என்ன?
ம் ம்
பாருங்க, நம்பர் ஒன் குவாலிட்டி உடுக்கு வந்து 15,000 ரூபா கொடுக்குறாங்க.
ம் உடுக்கு உருவரும்
சிவபெருமான் உடுக்காடினா சும்மா.
ஒரு அது அங்கால பார்ப்போம் என்னென்ன இருக்கு.
உருப்படும். இது வந்து சக்ஸபோன், இது பேண்ட் இதில் பாய்க்கிறது.
சக்ஸஸ் பேண்டு இதில் யூஸ் பண்ணுறேன் என்ன?
இது அந்த கிராண்டான ஃபங்க்ஷன் அதுக்கு
சக்ஸபோன் இது. இது வந்து குவாலிட்டியான ஐட்டம்.
வெயிட்
அது வந்து இது ரம்பெட், அது சக்ஸபோன்.
சக்ஸஸ்.
ஊதுங்க டூ புஷ்பா
இது உதிரன்,
எங்கே என்னென்று?
எங்க ஊதுறான்னு தெரியாது.
இது குவாலிட்டி
இது ரெண்டாயிரத்தி அசிங்கப்படுத்திட்டிய.
சில்வர் குவாலிட்டி. இது வந்து நல்லது, பெய்ட் ஆகாது. இது ஒன்றும் சில்வர் ஒன்றும் பெய்ட் ஆகாது, நல்ல குவாலிட்டி. இது வந்து சும்மா 40,000க்கு கொடுக்குறோம். முதல்லெல்லாம் 48 விற்றது, 40,000த்துக்கு.
48 40
இது வந்து 52 விற்றுனாங்க, இப்போ 48 கொடுக்குறோம்.
48. 2,000 ரூபா டிஸ்கவுண்ட்.
4,000 ரூபா.
சாரி 4,000 ரூபா டிஸ்கவுண்ட்டில் கொடுக்குறாங்க.
ம் இது வந்து மற்றது வந்து இந்த நாதஸ்வரம் இருக்குது, தவில் கார் பாவிக்கிற நாதஸ்வரம் இருக்குது.
மெட்டு நாதேஸ்வரன் டவல் கார்.
மற்ற தவில்
அது எடுங்க டூ கேஸ் எடுத்து காடு.
அது அது
தவி எடுத்துக்காடுங்க, எடுங்க எடுங்க.
பயப்படாங்க பயப்படாங்க.
அப்புறம் நாதேஸ்வரம் பில் விழுந்துரும்.
ம் மற்றது இந்த தவில் இருக்குது.
அட மணப்பெண்ணை
ஆ
மற்ற தவில் இருக்குது. இந்த தவில் இந்த பேக்கில் இருக்குது.
தவள் இருக்கு. ஆ
பெரிய தவில் இருக்குது, சின்ன தவில் இருக்குது, எல்லாம் இருக்குது.
சின்ன தவள் இருக்கு. ஆ ஓகே ஓகே.
மேல கீபோர்டு ஐட்டங்கள் எல்லாம் இருக்குது.
அது கீபோர்டு எல்லாம் இருக்குது. யமஹா கீபோர்டு எல்லா நம்பர்ஸும் இருக்கு எங்கிட்ட.
ஆமாம்.
சலங்கை எல்லாம் இருக்கா?
சலங்கை இருக்குது, இந்த இருக்குது சலங்கை இருக்குது.
ம்
மற்றது தாளங்கள் இருக்குது தானே, இந்த டான்ஸு பாவிக்கிறது,
ஓம் ஆமாம் ஆமாம்.
ஓ
நட்டுவாங்க தாளம், நோமல் தாளம், எல்லா தாளம் சைஸும் இருக்குது.
எல்லாமே இருக்குது. ஆ
மற்ற அந்த வயலின் அதுகளுக்குரிய ஸ்ட்ரிங் ஐட்டங்கள், இதெல்லாம் ஸ்ட்ரிங் செட், ஸ்ட்ரிங் எல்லாம் இருக்குது.
ஸ்ப்ரிங். ஆ
மற்றது மோர்சிங்னு இருக்குது. அந்த கச்சேரியில் வாசிப்பாங்க தானே மோர்சிங்னு சொல்லி வாயில் வச்சு ஊதுவாங்க, இப்படி தட்டுவாங்க.
ஆ வாயில வச்சு
ஓ அந்த இது
மோர்சிங் அந்த கமிப்பு அது இருக்குது. மற்ற இது இந்த மரக்காசு ஐட்டம், இதெல்லாம் சைனாலேருந்து வந்தது ஃபுல்லாக.
சைனாலேருந்து வந்தா.
ஓ
ஓகே ஓகே. இங்கே பாருங்க.
அந்த கிளிக்கியாண்டு வாங்க வேணாம்.
சைனா ஐட்டம். மற்ற சப்ளா கடை, இந்த பஜனை அதுகளுக்கு போட்டு இந்த சப்ளா
ஆ இப்படி செய்வாங்க.
ஆமா, நாரோட கொண்டு தெரியாது.
ஆ
அதெல்லாம் இருக்குது.
ஆ அது எல்லாமே இருக்கு பாருங்க.
ஓ
மியூசிக்கல் சம்பந்தமான சகல பொருட்களுமே இங்கே இருக்குன்னு.
மற்றது மெலோடிகாஸ், இது வந்து பேண்டுக்கு பெரிய ஆக்கள் சின்ன ஆக்கள் இந்த பேண்ட் ஊதிக்கொண்டு அந்த வாசிப்பாங்க.
மற்றது அந்த பின்னுக்கு நிற்பாங்களே,
ஆ பின்னுக்கு ஒதுக்கணும்.
திறந்து பார்க்கணுன்னா பார்க்கலாம்.
ஆ
ஒன்று ஓப்பன் பண்ணுங்க, ஓப்பன் பண்ணு,
ம்
பாருங்க. ஓப்பன்
ஓப்பன் பண்ணி காட்டு, காட்டுங்க.
ம் ம்
டூகேஸ்ப்பா, அப்போ டூகேஸ்வரன் உங்களுக்கு இசையில ஆர்வம் இருக்கும்.
இசையில் ஆர்வம் இருக்கா? நான் இசையை பற்றி ஒன்றும் தெரியும், அதான் மேட்டர். ஆ பாருங்க, இதுவும் குவாலிட்டி தான் போல. என்ன வெயிட்டில் தெரியுது இது.
இதுவும் குவாலிட்டி. ஓ இது பழகுறாக்களுக்கு மற்றது ஈஸி அப்படின்னு சொன்னால் முந்தி நம்பர்ஸ் போட்டு வர இல்லை இந்த கீயில்.
ம்
இப்போ பாருங்கள், இதுல எல்லாம் இங்கிலீஷ் நம்பர் எழுத்தெல்லாம் போட்டு வருது. பழகுற பிள்ளைகளுக்கு ஈஸியாக பழகலாம், ஈஸியாக.
ஆ பழகுறது ஈஸி என்ன? ஆ ஓகே ஓகே. பழகுற ஸ்டார்டிங்
ஓ
அந்த டியூனே அப்படியே செய்யலாம் வேணாம்.
ஆ ம் ம் இது வந்து சாதாரணமாக முந்தி நாங்கள் இது வந்து 37 கீ, 37 கீ முதல்ல நாங்கள் வந்து 3800 ரூபா விற்றுனாங்க.
ஸ்டேஜில் இருக்கிறீங்கன்னா பழகுறாக்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதே நேரம் என்ன ப்ரைஸ் என்ன? ம் ஆ
இப்போ 3300 ரூபாய்க்கு
ஆ 500 ரூபா டிஸ்கவுண்ட்டில் கொடுக்குறாங்க பாருங்க.
கொடுக்குறாங்க. இது நேராக கொண்டு வந்தபடியா, இப்போ நேராக கொண்டு வந்து
3300 நேர டிரெக்டாக வந்து கூடுதலாக பொருட்கள் டிரெக்டாக தானே இறக்குறீங்க நீங்கள்,
டிரெக்டாக வந்தபடியாக தான் அந்த விலை வெட்டி கொடுக்குறோம்.
விலை வட்டி கொடுக்குறீங்க. ஆ இல்லை ஓகே ஓகே.
இல்லைன்னா கஷ்டம்.
அதை தாண்டி வேறு என்னென்ன இருக்கு?
அது மாதிரி இதில் வந்து இது 37 கீ, இதில் வந்து 27 கீ இருக்குது, 32 கீ இருக்குது.
37. ம் கீ இருக்கு.
அது எல்லாம் டிஃப்ரெண்ட்டாக டிஃப்ரெண்ட்டாக
கீழே
ஆ அதுக்கு கீயை
விலை
பொறுத்து ப்ரைஸும் மாறும்.
ப்ரைஸ் மாறும் வேணும்.
அப்படி வரும்.
ஆ ஓகே. கீயை பொறுத்து ப்ரைஸ்கள் மாறுமா?
ம் வேறு எங்கிட்ட மிருதங்கம் இருக்குது, டோல்கி இருக்குது, டோலக் இருக்குது.
வேறு என்னென்ன பொருட்கள் இருக்குண்ணா? மிரு ஆ ம்
அதெல்லாம் தோல் ஐட்டங்கள்.
நம்மளா எல்லாமே இருக்கு.
தோல் ஐட்டத்தில் வந்து வேறு வேறு இது தப்பு இருக்குது, மிருதங்கம் இருக்குது, மற்றது டோல்கி டோலக் அவ்வளோ ஐட்டமும் இருக்குது.
ரோலைட். ஆ ம் ஆ டோலக்கி. ஆ ஓகே ஓகே.
ம்
அப்படியே இல்லை இந்த பாருங்க
அதை தாண்டி இந்த பாக்ஸ் ஐட்டங்களும் இருக்கு.
அது வேறையா பாக்ஸ், அது சைனாலேருந்து கொண்டு வந்த எல்லா சைஸ்லேயும் இருக்குது.
பாக்ஸு ஒவ்வொரு சைஸ்
இதெல்லாம் ப்ரைஸ் இதெல்லாம் குறையும்.
ஓ ப்ரைஸ் எல்லாம் சரியான குறைவு.
ஒரு
இப்போ சாதாரண முந்தி விற்ற விலையை விட நாங்கள் நேரம் கொண்டு வந்தபடியாக விலையெல்லாம் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்கலாம்.
டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறீங்க
அது ஸ்டார்டிங் ப்ரைஸ் 7000லேருந்து இருக்குது.
ஆ ஓகே.
7000த்துலேருந்து.
ம்
மைக் ஆடியோ
ஆ ஓகே
ஓ எல்லாம் மைக்கோடு இருக்குது.
ஓகே. இதான் அந்த பாக்ஸ் என்ன 7000 ரூபா என்ன?
இதுதான் அந்த பாக்ஸ். ம் இதுக்கு மைக் வருது, ப்ளூடூத் இருக்குது, யூஎஸ்பி பென்ட்ரைவ் எல்லாம் போடலாம்.
ஆ ஓகே ஓகே. இது என்ன மைக்கும் பெறும் என்ன? ம் ம் ஓகே.
மற்ற எஃப்எம் இருக்குது இதில்.
ஆ 3000 mAh.
ம்
எவ்வளோ நேரம் என்ன அது நார்மலாக சார்ஜ் நிற்கும்?
சார்ஜ் வந்து இது வந்து ஈஸியாக ஒரு 6 hours.
6 hours இருக்கும். ஓகே ஓகே. ஒரு மைக்கும் பெறுது பாருங்க. நல்லா என்ன மாதிரி இப்போ சவுண்ட் குவாலிட்டி எல்லாம்?
சவுண்டெல்லாம் நல்ல குவாலிட்டியாக இருக்குது.
நல்ல குவாலிட்டியா?
இதில் லைட் சிஸ்டம் எல்லாம் இருக்குது.
ஆ
நாங்கள் வேண்டிய மாதிரி கலர் லைட் மாற்றலாம். ஒரு ஃபங்க்ஷனுகள், ஒரு சுமார் பார்ட்டி, அது எல்லாருக்கும் எல்லாம் யூஸ் பண்ணலாம்.
ஆ
மெமரி போட்டு.
யூஸ் பண்ணலாமே. நான் ஓகே ஓகே. மற்றது இஞ்சால பெரிய இருக்கு என்ன?
பெரிய சைஸ் எல்லாம் இதில் ஆக பெரிய சைஸ் இந்த இருக்குது. இதுதான் ஆக பெரிய சைஸ். இது வந்து 55,000 ரூபா. ஓ, ரெண்டு இது வந்து ரெண்டு மைக் இருக்குது, வீல் இருக்குது, எம்பிஎஸ் எல்லாம் கூட இது.
55,000 தான். ம் ம் எம்பிஎஸ் கூட என்ன?
சாதாரண பெரிய ஒரு ப்ரோக்ராமும் பாவிக்கலாம் இது.
ஆ பெரிய ப்ரோக்ராமாக பாவிக்கலாம்.
ம் ம் பெரிய கோவில் ஒரு சேர்ச் ஒன்று பாவிக்கிறேன்னு சொன்னால் இதை வச்சு ஸ்பீச் பண்ணி மைக் எல்லாம் செட்டாக எல்லாம் வருது.
ஓகே ஓகே. பாருங்க, இப்படியானதெல்லாம் வாங்கி வச்சு விட்டா
அது
செட்டாக வருது. அப்படியே வாங்கி வச்சா யூஸ்ஃபுல்லாக இருக்குமே.
யூஸ் பண்ணலாம்.
ஓகே ஓகே. இது என்ன மாதிரி ப்ரைஸ்கள் இருக்கும்?
ப்ரைஸ் வந்து இது வந்து 60 விற்றுனாங்க. இப்போ நேராக கொண்டு வந்தபடியே சும்மா 50,000த்துக்கு கொடுக்கலாம்.
50,000 ரூபா கொடுக்குங்க.
ம் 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 இதெல்லாம் 16,000 ரூபா.
50,000 ரூபாய்க்கு கொடுத்துட்டுருக்காங்க. அப்படி இங்கே ஒவ்வொரு சைஸ்ல இருக்கு என்ன எல்லாம் 16,000 தான்.
ஸோ
இதே காணுமே என்ன நல்ல இதாக இருக்குது, பெரிய சைஸ்.
இது 16,000.
பாருங்க.
இல்ல பெரிய சைஸ்
ம் 1000 போல்ட் என்ன?
ஓ ஓ 1000 10,000.
10,000 volt 10,000 volt பாருங்க. 16,000 ரூபாய் கொடுக்குறாங்க.
ஸ்பீக்கர் எல்லாம் இது நல்ல ஸ்பீடு. டபுள் மைக் தான் வரும் இதுக்கும்.
இதுக்கும் டபுள் மேக் தான்.
டபுள் மைக்
இதுக்கும் டபுள்.
ரிமோட்லயே கண்ட்ரோல் பண்ணும்.
ரிமோட் எல்லாம் இருக்குது இதுக்கு.
ரிமோட்.
ரிமோட்லேயே சவுண்டுகள் அதெல்லாம் ரிமோட்லேயே இதெல்லாம்.
ஓகே ஓகே. லைட்டு செட்டப் எல்லாம்
இது எவ்வளோ சொன்னீங்கன்னா
ஸோ இது வந்து வேறு சும்மா 16,000 ரூபா.
16,000
16,000.
ம்
16,000 ரூபாய்க்கு இது நல்ல ஒர்த்துன்னு நான் சொல்லுவேன்.
ம் ம்
இதே மாதிரி எல்லா விதமான பாக்ஸ் ஐட்டமே இருக்கு.
பாக்ஸர் எல்லா சைஸும் இருக்குது. இதில் வந்து எங்கிட்ட வந்து 11 ஐட்டம் இருக்குது. இந்த பாக்ஸ் ஐட்டம் சைஸ் சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ், ஆக பெரிய சைஸ் இதுதான்.
ஓகே. 16,000 பெருசு தான். ஓகே ஓகே.
ம்
இப்போ வேணுமெண்டா வந்த உடனே எடுத்துக்கொள்ளலாம் என்ன?
ஓ, இப்போ வேணும்னா உடனே எடுத்து எல்லாம்.
ஓகே. இதுக்கும் டெலிவரி இருக்குது தானே?
ஓ, டெலிவரி இருக்குது.
டெலிவரி இருக்கா? ஓகே. இது என்ன மாதிரி என்ன?
இது வந்து ஃப்ளவர் ஸ்ப்ரேன்னு சொல்லி இப்போ சைனாலேருந்து வருது.
சைனாலேருந்து.
சைனாலேருந்து வருது. இந்த முறை ஃபஸ்ட்டு அறிமுகப்படுத்தி இருக்கிறாங்க.
ஆ ஆ
இது வந்து ஸ்ப்ரே பண்ணுறது.
ஸ்ப்ரே பண்ணுறது என்ன?
இது வந்து இந்த டேங்க் இருக்குது தானே, டேங்குக்கு இப்படி கனெக்ஷன் கொடுத்துட்டு இந்த டேங்கில் இந்த
இந்த டேங்க். ம்
நாங்க தூக்கு
உள்ள பேட்டரிக்கு இது சார்ஜ் ஆகும்.
சார்ஜா? சோலார்.
Solar model, solar model.
இது பாருங்க, விவசாயம் செய்கிறாக்களுக்கு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஓ ம் பேட்டரி உள்ளே இருக்குது.
இதுக்கு சோலார் வந்திருக்கு. பேட்டரி இதுக்கு இருக்குமே. ஆ
நாங்கள் இந்த வயரை கொண்டு வந்து இங்கே அடிச்சுட்டு பின் இருக்குது, இங்கே அடிச்சுட்டு இந்த ஃப்ளவரை அடித்தா இப்போ நாங்கள் கூடுதலாக 10 ஏக்கர் 15 ஏக்கர் வயலில் ஒரு 1 ஹவரில் அடிக்கலாம்.
ஆ ஆ பின். ஓ 1 ஹவரில் அடிக்கலாம்.
ஓ, சினவு மாதிரி அப்படியே இதால் ஸ்ப்ரே பண்ணும்.
குறிப்பாக அந்த நுழம்பு மருந்து அந்த மாதிரி ஸ்ப்ரேலாம் அடிக்கும்.
ஸ்ப்ரே மாதிரி
நார்மலாக அந்த மருந்து பார்த்தீங்கன்னா இப்படி அடிக்க உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும்.
மருந்தும் சிக்கணும். இப்போ மற்ற ஸ்ப்ரேகளை விட இது மருந்து வந்து எக்கனமி பாவனை வந்து கரண்ட் மிச்சம்
ம் ஓ நவீன முறையிலேயே வந்திருக்குது. அதே நேரம் கரண்ட்டும் மிச்சம் என்ன, சோலர்லேயே பாவிக்கிறால நீங்கள் நார்மலாக பாவிச்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ சார்ஜ் நார்மலாகலாம்
இருக்கும்.
யாழ்ப்பாணத்துல
ஏறத்துல நிற்கும்.
சார்ஜர் நார்மலாகவே இதில் ஏறும் சோலரில். ம்
இப்போ இது என்ன முதலே இருக்கா இல்லை இப்போ தான் உங்கள்கிட்ட அறிமுகமாக?
இப்போ தான் இது சைனாலேருந்து ஸ்ரீலங்காவுக்கு அறிமுகமாயிருக்கு.
இப்போ அறிமுகமாக இருக்கு. அதுவும் இங்கே.
ஆமாம் ஆமாம்.
ஓகே ஓகே.
ம்
இங்கே தான் பார்த்தீங்கன்னா சைனாலேருந்து இப்போ இறக்கியிருக்கிறாங்க, அறிமுகப்படுத்தியிருக்காங்க.
ம் ம்
எத்தனை பேருக்கு தெரியுமோ தெரியல, சோலார்லேயே மருந்தடிக்கக்கூடிய மாதிரி ஒரு மிஷின் ஒன்று வந்திருக்கு. அதாவது ப்ளவர் ஸ்ப்ரே என்ன, ப்ளவர் ஸ்ப்ரே பாருங்க.
ம் ஃப்ளவர் ஸ்ப்ரே. ம்
அதில் இந்த ஸ்மோக் மாதிரியான ஒரு இதுலேயே மருந்தடிக்கக்கூடிய மாதிரி இருக்குமே.
ம் ம்
அப்படி யூஸ் பண்ணக்கூட மாதிரி இருக்கும். அதே சோலார் பிளான்லேயே இருக்குது. இது ஒரு நல்ல யூஸ்ஃபுல் என்ன, விவசாயம் செய்கிறார்களுக்கு நல்ல இது என்ன, விவசாயம் செய்கிறார்களுக்கு நல்ல இது.
ம், நல்ல யூஸ்.
இது என்ன மாதிரி ப்ரைஸில் கொடுக்குறீங்க?
ப்ரைஸ் இது வந்து நாங்கள் வந்து 18,000 கொடுக்குறோம்.
18,000,
செட்டாக எடுக்கிறேன்னு சொன்னால் அப்படியே 25,000 கொடுக்குறோம்.
25,000.
ம், ஓ,
இப்போ ஓகே, அதே ஓகேன்னா இப்போ அதை தாண்டி இப்போ அதன் கடைக்காரர் இப்போ புதுசாக இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சால் அவங்களுக்கு ஹோல்சேலாக இப்போ தேவையான
ஹோல்சேலுன்னு சொன்னால் நாங்கள் அவங்களுக்கு வந்து 15% டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுப்போம்.
டிஸ்கவுண்ட் பண்ணி wholesale price.
ஓ, Wholesale price
Wholesale கடைக்காரரை பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு தான் ஹோல்சேல் ப்ரைஸ்லேயும் தருவாங்களாம். எத்தனை பீஸ் வரைக்கும் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு?
எவ்வளோன்னு தெரியல. அவை 50 பீஸ் எடுக்க போயினோமா 20 எடுக்க போயினோமா வேண்டிய மாதிரி கொடுக்கலாம்.
எத்தனை பீஸும் எடுக்கலாம்
5 பீஸுக்கு மேலே கொடுத்தா எடுத்தால் நாங்கள் 15% டிஸ்கவுண்ட் பண்ணி
ஹோல்சேல் ப்ரைஸ். ஒரு 5 பீஸுக்கு மேலே எடுத்தீங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸில் வருவாங்களா. இது முழு விலையே 25,000.
ஐயா.
25,000 ரூபா கொடுக்குறாங்க.
இப்போ
நல்ல விவசாயம் செய்கிற ஆளுக்கு நல்ல வர்த்தாக இருக்கும் என்ன.
ம், தனியாக ஃப்ளவர் வேணும்னு சொன்னாலும் செப்பரேட்டாகவும் கொடுக்கலாம்.
ஓகே, பேசு. இது தனியாக கொடுப்பீங்க.
இது தனியாக கொடுக்குறேன்னு சொன்னால் நாங்கள் வெறும் 7,000த்துக்கு கொடுப்போம்.
இதால் இப்போ நேரமும் சிக்கனம் என்ன,
நேரமும் சிக்கனம். கூடிய அளவு இப்போ 5-10 ஏக்கர் பாவிக்கிறவங்களுக்கெல்லாம் நேரம் சிக்கனத்தில் மருந்தும் சிக்கனம்.
நேரம் மருந்தும் சிக்கனம், நேரம் சிக்கனம்.
ஓ, நேரம்
ஓகே ஓகே. இப்போ நாங்கள் அக்ரிகல்ச்சர் சம்மந்தமான பொருட்களும் அது மியூசிக்கல் சம்மந்தமான பொருட்கள் எல்லாமே பார்த்துருப்போம். இதுகள் மட்டுமா இப்போ செய்கிறீங்கன்னா?
இல்லை இல்லை, நாங்கள் வந்து இப்போ வந்து இந்தியாவிலேருந்து வந்து என்ன சாமான் வேணும்னு சொன்னாலும் அவங்களுக்கு ஒரு 5 நாளில் எடுத்து கொடுக்கணும் மாதிரி சாமான்லாம் எடுத்து கொடுப்போம்.
டிரான்ஸ்போர்ட்.
Transport service 5 நாள்.
5 நாளில் செய்து கொடுப்பீங்க. அதெல்லாம் என்ன மாதிரி இப்போ?
இப்போ அவங்க எங்களுக்கு என்ன சாமான் வேணும்னு சொல்லி பைக் பார்ட்ஸா அதான்னு சொன்னால் படங்களை போட்டால் நாங்கள் அதை சாமானை நாங்களே எங்களோட பணத்தை கொடுத்து சாமான் எடுத்து அவங்களுக்கு இதே இடத்துல கொடுப்போம் சாமான்.
ஓகே ஓகே. இப்போ அவங்களே எங்கேயாவது சாமான் எடுத்தாலும்
அவங்க எங்கேயாவது அங்கே சாமான் எடுத்தால் எங்களுக்கு அங்கே இருக்கிற அட்ரஸை கொடுத்தா அவங்க அது கொரியர் பண்ணால் நாங்கள் இங்கே அதே சாமானை இங்கே 5 நாள் கொடுப்போம் எங்களுக்கு.
5 நாள் கொடுப்பீங்க.
ம்,
ஓகே, 5 நாள்லேருந்தே உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் செய்து கொடுப்பாங்க. இவங்க பாருங்க, மியூசிக்கல் சம்மந்தமான பொருட்கள், மற்றது அக்ரிகல்ச்சர் சம்மந்தமான பொருளும் விற்கிறாங்க. அதே நேரம் டிரான்ஸ்போர்ட்டும் செய்கிறாங்க, அதுவும் இந்தியாவுக்கு செய்கிறாங்க. 5 நாள்லேயே உங்களுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் எடுத்து தருவாங்க. அதே நேரம் நீங்களும் அங்கே ஏதாவது பொருட்கள் ஆர்டர் பண்ணீங்கன்னா அதையுமே இவங்க டிரான்ஸ்போர்ட்டோடாக செய்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
சரி,
என்ன அது ப்ரைஸ்களெல்லாம் ஒரு கிலோவுக்கு ஏற்ற மாதிரி வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிரியோசனமாக இருந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன். முடிஞ்ச அளவு உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு, சொந்தக்காரருக்கெல்லாம் முடிஞ்ச அளவு ஷேர் பண்ணி விடுங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டான வீடியோஸ் பார்க்கணுமெண்டா எங்களோட 2K Ceylon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கணும். ஓகே அண்ணா, பாய் ஆட்டிடுங்க அண்ணா. okay, பாய்.
Okay, bye.